ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னா இது ஒரு evening to night routine vlog தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். நைட்டு கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்துடணும். எங்கே போயிட்டு என்னென்ன வாங்கிட்டு வந்தோங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பசங்க டியூஷன்லேருந்து வந்ததுக்கப்புறமா டீ போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலே தான் வந்துருந்தோம். இன்றைக்கி துவைக்கிற துணி கொஞ்சம் நிறையவே இருந்ததுங்க. காலையில் ஒரு சிங்கிள் போட்டு காய வச்சுருந்தேன். இப்போ மேலே வந்ததுமே ஃபஸ்ட்டு அதை மடிச்சுட்டு மதியமே ஒரு சிங்கிள் வந்து திருப்பி போட்டு விட்டுருந்தேன். அதை காய வச்சுட்டு தான் பசங்க கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் செடி வைக்கிற இன்ட்ரெஸ்ட் அந்த அளவுக்கு இல்லாமலே இருந்ததுங்க. கீழே எந்த செடி வச்சாலும் வரமாட்டேங்குது, நிழலாகவே இருந்ததுனால அந்த இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் இருந்தது. மேலே வச்சாலும் அது சரியான முறையில் வரமாட்டேங்குது. அதனால இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் முன்னாடி வச்சுருந்த அந்த தொட்டியெல்லாம் வந்து ஓரங்கட்டி வச்சுருந்தேன். அதுமாதிரி இப்போ தான் என்னமோ திடீர்னு கொஞ்சம் ஆசை வந்தது எனக்கு. சரி ஏதாவது ஒன்று ரெண்டு செடி அதை வச்சு பார்க்கலாமே அப்படின்ட்டு. அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு செம்மண் வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுதுங்க. ஒரு மாதத்துக்கு மேலேயே தான் ஆகுது. இன்றைக்கி நாளைக்குன்னு அப்படியே நாள் கடத்திட்டேன். கொஞ்சம் அலுப்பாகவும் இருந்தது. இன்றைக்கி வந்து எப்படியாவது இந்த மண்ணை வந்து தொட்டியில் வந்து நிரப்பி வச்சுட்டு நாளைக்கு இல்லை நாள் மறுநாள் வந்து ஏதாவது செடி வச்சு விடலான்ட்டு வந்து பிளான் பண்ணியிருக்கேன். அதை பசங்களை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்ணெல்லாம் வந்து நிறவு சொல்லியிருந்தேன் எல்லா தொட்டிலையும்.
போட்டு கொண்டிதான். என் செல்லம் வேலை செய்தே, என் செல்லம் அழகாக வேலை செய்தே. இன்ட்ரெஸ்டாக இருக்காடி உனக்கு செய்ய? ஆ ஏய் என்ன பொறுமையா பொறுமையா செய். ஏய் அடியில் நல்ல மண் இருக்குன்னு நினைக்கிறேன். மேலோட்டமாக இருக்கிறது மண்ணு தான். எனக்கு அதுவே மறந்து போச்சு. இந்த மொட்டை மாடி கூட்டின மண்ணெல்லாம் தூக்கி இதில் கொட்டியாச்சு. அடுக்கு சூப்பர் சூப்பர். அழுக்கு மண் இல்லைடா, அது நல்ல மண் தான். ரொம்ப நாள் மண். அதை அடியில் போட்டுட்டு இப்போ வாங்கிட்டு வந்த புது மண்ணை தூக்கி மேலே போட்டு விட்டுறலாம். எரு தான் கிடைக்கல. எரு வந்து பூஜா அம்மா இருக்காங்களா, அவங்கள்ட்ட கேட்கணும். கொஞ்சம் வாங்கிட்டு வரணும். அவங்க வீட்டில் மாடு இருக்குல்ல, அவங்க வீட்டில் இருக்கும் எப்படின்னு கேட்டுட்டு வரலாம். ஒரு நாளைக்கு கேட்டு வாங்கிட்டு வரேன். எரு தான் கொஞ்சம் கலந்து போடணும். ஈஸியாக இருக்கடி சொல்லலாம். நாளைக்கு நாளைக்கு தான் மாடியெல்லாம் கூட்டி தள்ளணும், அசிங்கமாக இருக்கு. ம் என்னது
இப்போ என்ன செஞ்சு குடிச்ச? Cold coffee. தம்பி உனக்கு வேணாமா? அது நல்லா இருந்ததாமு? எனக்கு பிடிக்கவே இல்லை. ஆனால் அது நான் முன்னாடி டேஸ்ட் பண்ணியிருக்கேன், அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. காஃபிலாம் நல்லா சுட சுட நல்லா ஸ்ட்ராங்காக சக்கரை கொஞ்சம் தூக்கலாக போட்டு குடிக்கணும். ஒரு சிஸ்டர் கூட வந்து எனக்கு ஞாபகப்படுத்திட்டாங்க, ஃபில்டர் காஃபி குடிக்கலையான்னு, முன்னாடி குடிப்பீங்களே இப்போ குடிக்கிறது இல்லையான்னு. அதுலேருந்து எனக்கு ஃபில்டர் காஃபி குடிக்கணும்னு ஆசையாக இருக்குது.
இல்லடி என் தங்கத்துக்கு பிடிக்கும் ஃபில்டர் காஃபினா. இல்லடி இந்த வாட்டி வாங்கலாம் உனக்கம்மா? சரி இந்த வாட்டி வாங்குறேம்மா. சின்ன பாக்கெட் வாங்கிடலாம், பெருசு வேணாம். சர்லக் வேணும். சின்ன குழந்தை சர்லக் கேட்குது பாரு. 10 ரூபா பால் பவுடர் பாக்கெட்டு எப்போ வாங்கினாலும் காலி பண்ணிடுற. ஆ என்னடி?
அம்மா, இது 100 ருபீஸ் தானே?
எதுடா தொட்டி?
500 ரூபா.
ஆமாம், ரெண்டு 150ன்னு வாங்கினேன். அந்த பெருசு தான் வந்து 100ன்னு தெரியல எனக்கு, சரியா ஞாபகம் இல்லை.
இல்ல 500.
அந்த பழைய வீட்டில் இருக்கும்போது வாங்கினது. ஆஹா, இந்த க்ரீனும் ஆரஞ்சு தான் இந்த வீட்டுக்கு வந்து வாங்கினேன்.
ஆரஞ்சு ரெட்டு.
ரெட்டு கிரீனு, ரெட்டு கிரீன் தான்.
ரெட்டா அது? அதான் இது ரெண்டும் இந்த வீட்டுக்கு வந்து வாங்கினேன். மற்றபடி இந்த பிளாக் தொட்டி, அந்த பெரிய தொட்டி நடுவில் இருக்கிறது, அது எல்லாமே பழைய வீட்டில் இருக்கும்போது வச்சிருந்தது.
வாங்க பாருங்க.
அந்த பெரிய தொட்டியில் என்ன இருந்ததுன்னு ஞாபகமாக சொல்லாம?
கத்தாழை.
கத்தாழை எவ்வளோ பெருசு இருக்கும்ல, நல்லா பெருசு பெருசாக இருக்கும். நிறைய பேர் நம்ம வீட்டிலேருந்து வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து போய் வச்சாங்க. இப்போ நம்ம வீட்டில் ஒன்றுமே இல்லை.
அப்ப திரும்பி போடுங்க.
ஆ எது என்னது கிடைக்கலடா.
அம்மா, திரும்பி வைக்கல, திரும்பி வைக்கல. கத்தாழை.
அன்றைக்கி அப்பா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு எடுத்துகிட்டு வந்தார். அது என்னன்னா மேலே கொண்டு வந்து வச்சேன், ஒரு நாள் வெயிலே பழுத்து போன மாதிரி ஆயிடுச்சு. சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக பண்ணு.
நான் பண்றேன், எனக்கு கொஞ்சம் தான் இருக்கு.
ஆ சூப்பர். யார் ஃபஸ்ட்டு பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஓகே,
வெற்றி கரண்டி குட்டி.
இன்னும் ஒரு 10 15 கரண்டி எல்லாமும் போதும். மீதி எல்லாமே வந்து புது மண் போட்டு விட்டுறலாம். தம்பி அந்த தொட்டியில் சிமெண்ட் மண் அள்ளிட்டு அந்த மண் இருக்குல்ல, அடியில் இருக்கிற மண், அது இதில் பாதி போட்டுடலாம்.
இதுவா?
சரியா?
ஆ சரி.
கரெக்டாக இருக்கும். போட்டோம்னா நம்ம புது மண் வந்து எல்லா சட்டிலையும் போட்டு விட்டுறலாம். சரியா?
பத்தா பத்தா, ஆனா கொஞ்சம் தான் பத்தா, கொஞ்சம் தான் பத்தா.
ம் குளிச்சிடலாம். இங்கே மண் இருக்குது, மண்ணில் வேலை செய்கிறல அரிக்கும். போய் குளிச்சுட்டு போயிடலாம். சரியா?
இதுல என்ன கஷ்டமான வேலைக்கா தெரியுமா?
கஷ்டமான
அம்மா, நைட்டு சப்பாத்தி செய்யறேன்னு சொல்லுங்க.
செய்யலாம் செய்யலாம்.
அம்மா, இதுல என்ன கஷ்டமான வேலைனா?
இல்ல, ஆளு பரோட்டா.
ஆலு பரோட்டா வேணுமா?
ஆ இங்க பாருங்க, இப்படி இடிக்கிறது தான் வேணும்.
ஆலு பரோட்டா. சார் எனக்கு கொஞ்சோண்டு சப்பாத்திக்கு மாவு மட்டும் பிசைஞ்சு கொடுறா. சாஃப்டாக பிசைஞ்சு கொடு. என்ன?
அம்மா, டேடி வரும்போது தயிர் வாங்கிட்டு வர சொல்லுங்க.
ஆ எதுக்கு?
ஆலு பரோட்டா சூப்பராக இருக்கும்.
தயிர் தொட்டு சாப்பிடவா? ஆனியன் பச்சடியா?
ஆனியன் பச்சடி இல்லை, வெறும் தயிர்.
வெறும் தயிராவைவா? சாஸ் இருந்தது, சாஸ் இருக்கா இல்லையா?
என்னது?
சாஸ் இருக்கா இல்லையா?
அதெல்லாம் நல்லா ஆயிடுச்சு.
அது கொஞ்சம் தயிர் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டுக்கலாம், போதும். தொட்டுக்கிறதுக்கு வேறு எதுவும் தேவையில்ல. அதோட மயோனிஸ் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். மயோனிஸ் தான் காலி.
சாஸ் தான் நல்லா இருக்கும்.
எனக்கு அதான் பிடிக்கும்.
மயோனிஸ் எதுக்காக இருந்தாலும்
அம்மா என்ன சூஸ் பண்றாங்க? அதான்
எங்கள் வெற்றிக்கும் அதான் பிடிக்கும். இல்லடி?
மயோனிஸ் ரொம்ப சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வரும்.
எங்க பிடிக்கும்?
ஆ என்னாவோ?
ஹார்ட் அட்டாக் வரணும் ரொம்ப ரொம்ப சாப்பிட்டா.
யார் சொன்னா?
யார் சொல்லணும்? நிறைய எல்லாருமே சொல்லணும்.
ஆ சூப்பர் சூப்பர், ஃபாஸ்ட்.
ஆ நீங்க தான்.
தம்பி தான் ஜெயிக்க போகிறான்.
நான் முடிச்சிட்டேன்.
ஆ புது மண் அள்ளி போடுறான். பசங்க கையால் இப்போ வைப்போம், செடி எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஓகே, நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுதுடா உன் ஃபேஸில் மின்னத்துக்கு.
வரட்டும் வரட்டும், அப்புறம் தெரியும்.
இப்போ இன்னைக்கு எனக்கு முகத்துக்கு பூசி விட்றியா?
எனக்கும்.
ஆஹா உனக்கு
நீங்க என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? நான் எல்லாம் சொல்லுமா எல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க.
நான் அரிசி மாவு போட மாட்டேன். நான் வந்து பைத்த மாவு கடலை மாவு தான் போட்டுட்டு இருந்தேன். அரிசி மாவு நான் ட்ரை பண்ணதில்லை. இருந்தாலும் நீ இப்போ தொடர்ந்து பண்ணுறதுனால ஃபேஸில் நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது எனக்கு. வெறும் அரிசி மாவு ஹனி மட்டும் தான் போடுறியா?
முன்னாடி அக்கா மாதிரி இருந்தா இப்ப வேற மாதிரி ஆயிட்டா.
வேற எதுவும் கிடையாதா? லெமன் தயிர் எதுவும் கிடையாதா?
அம்மா
இப்போ இன்னைக்கு எனக்கு போட்டு விட்றியா?
அம்மா
போட்டுக்கோங்க, நான் செஞ்சு தரேன்.
சரி நீ போட்டு விட்றீச்சாங்க.
அம்மா அம்மா, முன்னாடி அக்கா மாதிரி இருந்தா இப்பதான்.
ஆ
பிசாசு மாதிரி ஆயிட்டான்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
நீ மென்டல் ஆயிட்டு
ஆ
அவன் அன்னைக்கு கட்டிலில் வந்து மண்டையில் மண்டார்னு இடிச்சான் தட்டியா, அதுலேருந்து மண்டல் ஆயிட்டியோ? ஏய் ஏய் சும்மா
வீடு எடுக்கிறாங்க, நீ என்ன வேணாலும் பண்ண வெற்றி.
அதெல்லாம் கிடையாது. வீடியோக்காகலாம் நீ எதுவும் பண்ண மாட்டேன் அடிச்சாங்க. வீடியோக்காகலாம் என் தங்கம் எதுவும் பண்ணாது.
நான் செகண்ட் முடிக்கிறேன்.
நீ செகண்ட் அடி பரவாயில்ல. சாதனா சாதனா கையால் அள்ளி போடு. இந்த மரத்தால் அள்ளி போடு. அவன்ட்டு அந்த அந்த ஜல்லிக்கரண்டி அவன்ட்டு கொடு. மரத்தால் அள்ளி போடு. அதுனா சீக்கிரம் முடியும். நீ ஏறுறா, இந்த ஜல்லிக்கரண்டியால் ஏறுறா. நீ நான் பண்ணவா நீ பண்ணுறியாடா? நான் பண்ணவா நீ பண்ணுற? பரவாயில்ல விடு, நான் அள்ளிக்கிறேன். நான் பண்ணவா நீ பண்ணுறியா? ஏன் வாட்டம் வரலையா? இதுக்கு சாக்கு கொஞ்சம் அகலமாக வச்சுக்கோ, இல்லைன்னா மடக்கி விட்டுக்கோ அப்படி. ம் ம் அம்மா எல்லா 5 தொட்டிக்கும் வர மாதிரி நிரவி போடணும், பார்த்து போடு.
இல்லை பரவாயில்ல இருக்கட்டும். அக்கா இருக்கா, நான் எடுத்துட்டு வரேன். நான் ஒன்று ஒன்றாத்துக்கு எடுத்துட்டு வரேன்.
பசங்களை வீட்டே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வாங்கிட்டு வந்த புது மண்ணை வந்து இந்த 5 தொட்டிலே நிறவ சொல்லிட்டேன். ஆல்ரெடி கொஞ்சம் பழைய மண் இருந்தது. அந்த பழைய மண் 5 தொட்டியில் அடியில் வந்து நிரவி வச்சுட்டு புது மண்ணை வந்து மேலே போட்டு விட்டுருக்கிறேன். பசங்க பண்ணதுனால கொஞ்சம் ஃபுல்லாக கீழே வந்து இறச்சி வச்சுட்டாங்க. சாதனாப்பா வந்து பார்த்தாங்கன்னா அவ்வளோதான் காண்டாயிடுவாங்க. ஏன்னா இது அப்படியே செம்மண் அப்படியே வந்து கீழே வந்து அந்த கரை அப்படியே பிடிச்ச மாதிரி ஆகிடும், கலராகிடும். அதனால தான் பார்த்திங்கன்னா அங்கே வரத்துக்குள்ளே கடகடன்னு இதை பெருக்கி விட்டுட்டு அந்த இடத்த வந்து கழுவி விடணும். இப்போ இந்த மாடிக்கு வந்து இந்த கூலிங் பெயிண்ட் அடித்தது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டில் அடிக்காமல் கலரில் அடிச்சிருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா ஒயிட்டில் அடித்ததுமே அப்படியே ரொம்ப அழுக்காயிடுச்சுங்க. பார்க்கவே ஒரு மாதிரியாக தான் வந்து இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது அந்தளவுக்கு வந்து தெரியாது, ஆனால் நேரில் பார்க்கும்போது ரொம்ப அழுக்காக தான் இருக்குது. மாடி படிக்கட்டும் அப்படி தான் வந்து இருக்குது. வாரத்தில் ஒரு நாளாவது இதில் வந்து தண்ணி ஊற்றி கழுவி விட்டாதாங்க கொஞ்சமாவது நல்லாயிருக்கு, இல்லாட்டினா ரொம்ப மோசமாக இருக்குது. இதே ஒரு வேலையாக தான் இருக்குது எனக்கு. பார்த்திங்கன்னா இப்போ இந்த செடி வைக்கிறதுக்காக அந்த தொட்டியில் மண்ணெல்லாம் நிரப்பிட்டு அடியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெயிண்ட் அடித்த அந்த வாளியில் இருந்த அந்த மூடியெல்லாம் அடியில் வச்சுட்டு அது மேலே தான் அந்த தொட்டி வச்சு விட்டுருக்கேன். சும்மா லைட்டாக அந்த இடத்தையும் வந்து பெருக்கி தள்ளிட்டு வந்து கழுவி விட்டுருக்குறேன். நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு தான் வந்து மாடி ஃபுல்லாக ஒரு தடவை வந்து பெருக்கி விடணும். மண் வாங்கிட்டு வந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆனதுக்கப்புறம் தான் இப்போ தான் தொட்டியில் நிரவி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் எப்போ செடி வைக்க போகிறேங்கிறது வந்து எனக்கே வந்து தெரியாது. ரொம்பலாம் கிடையாதுங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்பருத்தி கன்று இருக்குது, ஒரு லெமன் செடி சின்னதாக ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகாய் விதை, அப்புறம் இந்த மல்லி விதை, கீரை விதை கொஞ்சம் இருக்குது. இதெல்லாம் வந்து போட்டு விடலான்னு இருக்கிறேன். மற்றபடி பெருசாலாம் எதுவும் செடி வைக்கல. ரோஸ் செடி மட்டும் ஒன்றேன்னு வந்து வாங்கிட்டு வந்து வைக்கணுன்ட்டு ரொம்ப ஆசையாக இருக்குது. அவ்வளோதான் வந்து பண்ண போகிறேன் இப்போதைக்கு. இது பண்ணிகிட்டு இருக்கும்போதே சாதனா அப்பா வந்துட்டாங்க. வரும்போது கீரை வாங்கிட்டு வந்துருந்தாங்க, சிறுகீரை. இந்த சிறுகீரை கடையில் ரெசிபி நான் ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதை தான் வந்து கையிடவே வந்து கிள்ளிட்டு இருந்தேன். ஏன்னா கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்குது, வந்து கீரை ஆயிரத்துக்கு டைம் இருக்காதுங்கிறனால கையிட வேலையும் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து நைட்டுக்கு வந்து ஆலு பரோட்டா தான் வந்து பசங்க வந்து கேட்டிருந்தாங்க. அதுதான் வந்து பண்ணியிருந்தேன். அந்த ஆலு பரோட்டா ரெசிபி வந்து இப்போ நான் மார்னிங் ஷார்ட்ஸில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை நான் லாங் வீடியோவாக வந்து நான் ஷூட் பண்ணல, ஷார்ட்ஸுக்கு தான் வீடியோ எடுத்திருந்ததுனால அதை நான் மார்னிங் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன்.
ரொம்ப சிம்பிளான வேலை தாங்க அது, ரொம்ப ஈஸி தான். மாவு சாதனை பிசைஞ்சு கொடுத்துட்டு அதுக்கு மசாலா ரெடி பண்ணியிருந்தேன். தொட்டுக்க செய்கிற வேலையும் இல்லை இல்லைங்களா, அதனால் கடகடன்னு வேலையை முடிச்சுட்டு கிச்சன் வேலையெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வெளியில் கடைக்கு வந்திருந்தாங்க. மாதத்தில் ஒரு நாள் இல்லை எப்போயாவது தோணும் போது வந்து பார்த்திங்கன்னா பசங்களை கூட்டிகிட்டு அப்படியே வந்து நைட்டில் வந்து ரொம்ப தூரம் வந்து போவோங்க. ஒரு ஹாப்பி ட்ரைவ் மாரி வந்து போவோம். அது இன்றைக்கி வந்து வெளியில் தான் வந்துருந்தோம். கொஞ்சம் தூரம் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காய் வாங்குகிற வேலை இருந்தது. அப்படியே சூப்பர் மார்க்கெட் வந்து காயெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வீட்டுக்கு வந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தாலும் சரிங்க, இல்லை ரொம்ப ஒரு மாதிரியே மனசுக்கு கஷ்டமாக இருந்தாலும் நான் அவங்கள கூட்டிகிட்டு வெளியில் எங்கேயாவது ரொம்ப தூரம் போகலான்னு வந்து சொல்லுவேன். 2-3 நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு டென்ஷன் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்குதுங்க. என்னான்னு வந்து ஆனால் சொல்ல தெரியல. மனசு ரொம்ப டிஸ்டர்ப் ஆன மாதிரியே வந்து ஒரு ஃபீலாகவே இருந்தது. சாதனா பாட்டை தான் என்னை எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். இப்போதைக்கு எங்கேயும் வெளியில் போகிறதுக்கு வந்து முடியாது. எனக்கு ஊருக்கு போகணும்னு ஆசையாக இருக்குது. ஊருக்கும் போகிறதுக்கு முடியல. ஏன்னா பசங்களுக்கு எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு. எக்ஸாம் முடிஞ்சு ஒரு 10 நாள் தான் லீவு. அப்புறம் திருப்பி நெக்ஸ்ட் இயருக்குள்ளதை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஏப்ரல் மாதம் ஃபுல்லாக வந்து போகும். மேயில் தான் ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் எனக்கு என்னமோ வந்து ஊருக்கும் போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது ஊருக்கு போயிட்டு வந்தேன். ஆனால் இன்னும் ஒரு மாதம் இருக்குது ஊருக்கு போகிறதுக்கு. எப்படா ஊருக்கு போகணுன்ற ஆசையாக இருந்தது. 2-3 நாளாகவே ரொம்ப டென்ஷனாகவே இருக்கிறதுனால சரி எங்கேயாவது என்னை வெளியில் கூட்டிகிட்டு போயே ஆகணும்னு சொல்லிட்டேன். அதனால் கடகடன்னு டிஃபன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே சும்மா ஒரு ரொம்ப தூரம் ஒரு ஹாப்பி ட்ரைவ் மாரி போயிட்டு வரும்போது அப்படியே காயெல்லாம் வாங்கிட்டு பசங்க ஐஸ்கிரீம் வந்து கேட்டாங்க, வாங்கி கொடுத்து அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வரவே ஒரு 9:30 போல் ஆகிடுச்சிங்க. அதனால தான் நான் கிளம்புறதுக்கு முன்னாடியே கிளம்பிட்டு எல்லா வேலையும் வந்து முடிச்சு வச்சுட்டு போனேன். ஏன்னா எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்ததுமே எனக்கு எந்த ஒரு வேலை செய்யவும் வந்து அந்தளவுக்கு தோணாதுங்க, இன்ட்ரெஸ்ட்டும் இருக்காது. அதனால ஓரளவு எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் வெளியில் வந்து கிளம்புவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள்லாம் வந்து ரிலையன்ஸில் தான் போய் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஏன்னா அங்கே கொஞ்சம் காய் ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். நான் மார்க்கெட்டில் வாங்குறத விட அங்கே ரேட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுங்கிறனால அப்படியே அங்கேயே காய் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ பன்னீர் காமிச்சேன் இல்லைங்களா, அது வந்து ஆஃபரில் வந்து போட்டிருந்தாங்க. 400 கிராம் வந்து 150 ரூபா தான். ஆனால் அதில் 200 ரூவான்னு வந்து போட்டிருக்குது. ஆனால் பில்லில் வந்து 150 ரூபா தான் வந்து வரும். அதனால் அது ஒரு பாக்கெட் வந்து எடுத்திருந்தேன். கோதுமை மாவு வந்து பார்த்திங்கன்னா சுற்றுற காலி ஆகிடுச்சிங்க. ரேஷன்லேயும் வந்து கோதுமை இந்த மந்த் வந்து போடலை. ரேஷன் பொருளும் வாங்கிட்டேன். இப்போ கோதுமையை வாங்கி காய வைக்கிறதுக்கு இப்போ முடியாது. இப்போ ஒரு 10-15 நாளாகவே குரங்கு தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறனால வாங்கி காய வச்சு அரைக்கிறதுக்கு வழி இல்லை. அதனால் கோதுமை மாவு 1 கிலோ வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த வாரத்துக்கு தேவையான காய்கறி தான் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் எப்போதுமே மார்க்கெட்டில் தாங்க வந்து வாங்குறது. இந்த கூரில் தான் எப்போதுமே வாங்குவேன். 20 ரூபா கூறு தான் வந்து வச்சுருப்பாங்க. அந்த கூரில் எவ்வளோ காய் வச்சுருப்பாங்களோ அதேமாரி தான் வந்து நான் இங்கேயும் வந்து காய் வாங்கியிருந்தேன். அங்கேக்கு அதாவது மார்க்கெட்டில் அந்த கூருல வாங்குகிற அமௌண்ட்டுக்கும் இங்கேக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் வந்ததுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2 முள்ளங்கி வந்து காமிச்சிருந்தேன். 5 ரூபா தான் வந்து போட்டிருக்குது. அங்கே ஒரு 3 முள்ளங்கி இல்லாட்டா மிஞ்சி மிஞ்சி போனால் 4 முள்ளங்கி தான் வச்சுருப்பாங்க. கூறு 20 ரூபா. அதே போல் இந்த கேரட்டும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் காமிக்கிறதுல வந்து ஒரு 4 பீஸ் என்னமோ இருக்கும், 10 ரூபா தான். இல்லை எக்ஸ்ட்ரா ஒரு பீஸ் வைப்பாங்க, அவ்வளோதான் மார்க்கெட் கூரில். அது 20 ரூபா அது. அதே போல் பீட்ரூட்டும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக 4 இல்லை பெருசாக இருந்தால் 3 தான் வச்சுருப்பாங்க. அதுவும் கூறு 20 ரூபா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 3 பீட்ரூட் மீடியம் சைஸே வந்து பார்த்திங்கன்னா அதில் அந்த பில்லுலேயே காமிச்சிருப்பேன் அது எவ்வளோ வெயிட்டு எவ்வளோ ரேட்டுங்கிறது. 7 ரூபாய் கிட்ட தான் வந்திருந்தது. தக்காளி இங்கே மார்க்கெட்டில் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா நான் கூறு கணக்கில் இல்லை கிலோ கணக்கில் வாங்க மாட்டேன். கடையில், அதை காய்கறி கடையில் வாங்க மாட்டேன். தனியாக வண்டியில் விற்பாங்க. 4 கிலோ 5 கிலோ 100 ரூபா. அதுமாரி பெரிய வெங்காயமும் வந்து 2 கிலோ 4 கிலோ 100 ரூபான்னு சில சமயம் அதுமாரி விற்கும். அந்தமாரி வண்டியில் வைக்கிறதுல தான் வந்து எப்போதுமே வெங்காயம் தக்காளி வாங்குவேன். இங்கே தக்காளி கிலோவே வந்து 16 ரூபா தான் வந்து போட்டிருந்தது. அது தோராயமாக அப்படி எடுத்து முக்கால் கிலோ தான் வந்திருந்தது. அப்புறம் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த சப்போட்டா பழம்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. சும்மா ஒரு 1/4 கிலோ மட்டும் வந்து எடுத்திருந்தேன். இது வெளியில் ரேட் எவ்வளோன்னு வந்து எனக்கு தெரியல. ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க இது வாங்கி. இது ஒரு பார்த்திங்கன்னா 1/4 கிலோக்கு மேலே தான் வாங்கியிருந்தேன். 14 ரூபா தான் ரேட் வந்திருந்தது. எனக்கு இன்னும் அது கம்மியாக தான் தெரிஞ்சது. இதில் கிலோ வந்து 49 ரூபான்னு வந்து போட்டிருக்குது. எனக்கு இந்த சப்போட்டா பழம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சும்மா சாப்பிட தாங்க பிடிக்கும். சில பேர் மில்க் ஷேக்காக வந்து குடிக்கும். சாதனாக்கு மில்க் ஷேக் மாரி போட்டு கொடுத்தா தான் பிடிக்கும். அதாவது பாலில் வந்து இந்த சப்போட்டா பழத்தை போட்டு கூடவே வந்து முந்திரியில் பாதாம் ஊற வச்சுருந்ததை போட்டு அரைச்சி குடிப்பாள். அவளுக்கு அது ரொம்ப பிடிக்கும். மற்றபடி தேங்காய் வந்து அது 20 ரூபா. இந்த புதினா கட்டு நல்லா பெருசாக தாங்க இருந்தது. இது வந்து 6 ரூபா தான் இது. இதெல்லாம் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். வெளியில் மார்க்கெட்டில் வாங்குறத விட இங்கே ரேட் எனக்கு கம்மியாக இருக்கிறதுனால அப்படியே அப்படியே ரிலையன்ஸ் போயிட்டு அந்த காய்கறி மட்டும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். மற்றபடி 1-2 திங்ஸ் தான் வாங்கினேன், வேறு எதுவும் வாங்கலை. சாதனா அவள் வீட்டுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா அவளுடைய ஃபேஸ் நல்லா வந்து பிரைட்டாக நல்லா க்ளோயிங்காக வர்றதுக்காக இந்த அரிசி மாவு கூட தேன் கலந்து அது ஒரு பேக் மாதிரி போட்டுட்டு ரெகுலராக அது பண்ணிகிட்ருக்கிறேன். நல்ல ரிசல்ட் இருக்குங்க. நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது அவள் அதை பண்ணுறதுல. அவள் வீட்டுக்கு வந்ததுமே அதை தான் வந்து போட்டு விட்டுருக்கா ஃபேஸில். அதை வீடியோ எடுக்காதீங்கம்மான்னு சொல்லிகிட்டு இருந்தேன், காமிக்காதீங்கம்மான்ட்டு. இன்றைக்கி vlog அவ்வளோதாங்க. இதோட நான் வந்து முடிச்சுக்கிறேன். இன்றைக்கி ஈவினிங்லேருந்து நைட் வரைக்கும் என்னுடைய பொழுது இப்படி தான் வந்து போச்சு. இதை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.